Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
எல்லோருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரில் குருவருள் ஜோதிட நிலையம்னு சொல்லிட்டு ஜோதிடாலயம் ஒன்று நடத்திட்டு இருக்கேன். என் பேர் VS Murugesan. ஒரு 10 வருஷமாக இந்த துறையில் ஆராய்ச்சியும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இப்போ வந்து ஜாதகம் எது எதுக்கெல்லாம் அப்படின்னா, உலகத்தில் இந்த பிரபஞ்சத்திலிருந்து படைக்கப்பட்ட எல்லாத்துக்குமே ஜாதகம் இருக்குது. இதில் மனிதனுக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம், நம்மளும் மிருகங்களுக்கும் பார்க்கலாம், மற்ற கோள்களுக்கு பார்க்கலாம், கோள்களுக்கே பார்க்கலாம், கோளில் வச்சு தான் கோள்களுக்கே பார்க்கலாம், பூமியில் இருக்கிற தட்பவெட்ப நிலை சம்பந்தமாக பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்கள் அம்மா இப்படி இருப்பாங்க, உங்கள் அப்பா இப்படி இருப்பாங்க, நீ இந்த தொழில் செய்ய போகிற, நீ இவ்வளோ படிப்ப, இந்த வயசில் உனக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம ரொம்ப சாதாரணமாக சொல்ல முடியுது அப்படின்னா, எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, நம்ம பிறக்கும் பொழுது வான வீதியில் கிரகங்கள் அங்கங்கே நின்றுட்டு இருக்குது. அந்த கிரகத்தை 12 கட்டத்துக்குள்ளே அடைச்சிருக்கிறோம். இந்த 12 கட்டத்துக்குள்ளே அடைச்சிருக்கிறோம். இந்த கிரகம் இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்தால் இதை சொல்ல முடியுது. அப்போது இந்த மாதிரி சொல்ல முடியுது அப்படின்னா, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா, பிறக்க வைக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறக்க வைக்கப்பட்டிருக்கீங்க என்பதுதான் உண்மை. நீங்கள் பிறக்கலை. ஒரு தத்துவம் ஒன்று சொல்லுது, தானாக மனிதன் பிறக்கவில்லை, தனக்காக மட்டும் பிறக்கவில்லை அப்படின்னு. அப்போது பிறப்பு என்பது நிதர்சனம் அல்ல. அதாவது யாரோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பிரபஞ்சத்தில் உங்களை கொண்டாந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். இப்போ இங்கிருந்து தான் நம்ம ஜாதகத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகம் எதுக்காக பிறந்திருக்கான்? இப்போ ஒரு கர்ம வினைன்னு ஒன்று எடுத்துக்குவோம். ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ, லக்கணம் இடம்பெற்ற நட்சத்திராதிபதி எங்கே இருக்காரோ, இந்த ரெண்டு விஷயத்தை சரி பண்ணுறதுக்காக நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம். ஒன்று, இந்த லக்கணம் இடம்பெற்ற நட்சத்திராதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த வீடு நமக்கு போராட்டமாக இருக்கும். இல்லை லக்கணாதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த வீடு போராட்டமாக இருக்கும். உதாரணத்துக்கு லக்கணாதிபதி 5ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு குழந்தைங்களால் போராட்டம், அதே மாதிரி காதலால் போராட்டம், அறிவால் போராட்டம், இந்த மாதிரி அதில் 5ஆம் வீட்டுக்கு உண்டான எத்தனை விதமான காரகத்துவங்கள் இருக்குதோ அத்தனையும் வேலை செய்யும். அதே மாதிரி லக்கணம் இடம்பெற்ற நட்சத்திராதிபதி எங்கே இருக்கிறாரோ, சப்போஸ் 8ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா அவமானம், அது சம்மந்தப்பட்ட எல்லா காரகத்துவங்களும் வேலை செய்யும். இதுதான் ஜாதகம். நம்ம பிறக்க வைக்கப்பட்டதுக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறதுக்கு உண்டானது. இதை எப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசா புத்தி தான். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் வேணால் பிறந்துக்குங்க, எதில் எத்தனை வேணாலும் அந்த திசையில் இருப்பு இருந்துட்டு போகுது. மொதல் 7 வருஷம் கேதுவோட ஆதிக்கத்தில் தான் உங்கள் வாழ்க்கை நடக்கும். கேதுவோட ஆதிக்கம் என்ன? ஞானம். பாருங்க, அந்த டைமில் மொழி கற்றுக்குறோம், சொந்த பந்தங்களை கற்றுக்குறோம், படிப்பு கற்றுக்குறோம். இன்றைக்கி இந்த சயின்ஸு என்ன சொல்லுதுன்னா, மொதல் 7 வருஷத்தில் என்ன கற்றுக்கிறானோ அவ்வளோதான் கற்றுக்க முடியும், அதை வச்சு தான் இனிமேல் டெவலப் பண்ணி கற்றுக்க முடியும்னு சொல்லுது. அப்போது மொதல் 7 வருஷம் ஞானக்காரகனோட திசை நடக்குது. இப்போ என்ன நட்சத்திரத்தில் நடக்குது அப்படின்னு, நீங்கள் சனி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், சுக்கிரன் நட்சத்திரம் எங்கே பிறந்திருந்தாலும் சரி, மொதல் வருஷம் கேது எங்கே இருக்கிறாரு, என்ன ஆக்டிவேட்டில் இருக்காரோ அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை, அந்த மாதிரி தான் படிப்பு எல்லாமே உங்களுக்கு வரும். 27 வயசு வரையில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த திசையில் பிறந்திருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயம் 27 வயசுக்குள்ளே அந்த சுக்கிரனுக்கு நீங்கள் இப்போ வந்து ஒரு குரு திசை நடக்குன்னு வச்சுங்க 27 வயசுக்குள்ளே. இப்போ இந்த டைமில் கல்யாணமும் நடக்குது, அவனோட விதவிதமான ட்ரெஸ் மாற்றிக்கிறான், அம்மா அப்பா செலவில் செலவு பண்ணுறான், எல்லாம் நடக்குதுன்னா இந்த சுக்கிரனோட அம்சத்தில் உங்களோட திசை நடக்கிறதுனால தான். இப்படியே போனீங்கன்னா வருஷம் 120 வருஷம் வரையிலும் இந்த நம்ம விம்சாத்தாரி திசை மூலியமாக தான் உங்கள் வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. இது மூலியமாக தான் நடக்கிறோம். இப்போ ஒரு 40 எப்போனா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு 45 வயசில் வீடு கட்டணும், கம்பல்சரி வீடு கட்டி ஆகணும்னு நினைப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே இன்னைக்கு எந்த திசையில் இருந்தீங்கனாலும் செவ்வாயோட ஆதிக்கத்தில் தான் உங்களுக்கு வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த திசை புத்தி மற்றும் இது எல்லாமே ஏதோச்சியாக நடந்ததில்லை. இப்போது ஏதோ ஒரு பிரச்சனையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அதுக்காக பரிகாரம் சொல்கிறோம். ஏன்னா இப்போ பரிகாரங்கிறது இப்போ சூரியனோட வெளிச்சத்துலேருந்து நம்ம வெப்பத்துலேருந்து நம்ம யாரும் தப்பிக்க முடியாது. ஆனால் கொடை பிடிச்சா ஒரு சேஃப்டிங்கிற மாதிரி அதிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். எந்த இடத்துலையும் நம்ம ஒரு வழிகாட்டி தான், வழிகாட்டுறதுக்காக தான் இருக்கிறோம். அதுக்காக இந்த 27 நட்சத்திரங்களும் இந்த 9 வீடுகளும் நம்ம வந்து ஏற்படுத்தப்பட்டது. இதிலிருந்து இப்போ அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையை உங்களால் தள்ளி வைக்க முடியும், இல்லை தாண்டி போக முடியும். இதுக்காக தான் நம்ம ஜோதிடர்களாக படைக்கப்பட்டிருக்கோம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. ஜோதிட கதம்பம் என்கிற தலைப்பில் நமது பொத்தனூரை சேர்ந்த VS Murugesan ஐயாவை பாராட்டி வாழப்பாடியைச் சேர்ந்த சங்க தலைவர் மாரப்பன் ஐயா பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். ஐயா டீ சாப்பிட்டாங்களா அப்படியே வந்து உட்காருங்க. ஐயா கையில் வடை இருக்கனால கை தட்ட முடியலையா? கை தட்டலாமே, சாப்பிட்டவங்க கை தட்டலாம். ஐயா கை தட்டினா நல்லதுன்னு மாதம் மாதம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.